பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் வன்புணர்வு கொடூரத்தை கண்டித்து அதில் ஈடுபட்ட காமவெறி கொடூரர்களை விரைந்து தண்டித்திடு என்பதை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், வடசென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் அலி அவர்களே, இந்த நிகழ்விலே உரையாற்றி இருக்கக்கூடிய தலைமை கழக செயலாளர் அன்பு சகோதரர் மாயவரம் அமீன் அவர்களே, தாங்கள் அப்துல் காதர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, நிர்வாகிகளே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்பட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். தமிழக வரலாற்றில் இதுவரை நடைபெற்றிராத அளவிற்கான ஒரு கொடூரம் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பொள்ளாச்சி பகுதியில பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள், குடும்ப பெண்கள் என்று ஒரு காம வெறி பிடித்த நாய்கள் தொடர்ந்து அந்த பெண்கள் மீது நடத்திய பாலியல் வன்முறைகள் ஒரு பெண்ணினுடைய துணிச்சலான ஒரு நடவடிக்கையால் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அந்த பெண் மட்டும் புகார் கொடுக்காமல் ஒதுங்கி இருப்பாரேயானால், பயந்திருப்பாரேயானால் இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்குமே தவிர இந்த காம வெறி பிடித்த நாய்கள் இன்னும் தைரியமாக உலா வருவார்களே தவிர இன்னும் பல்லாயிரக்கணக்கான குடும்ப பெண்களை, கல்லூரி மாணவிகளை, பள்ளி மாணவிகளை சீரழிப்பார்களே தவிர முடிவுக்கு வந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை சகோதரர்களே. இன்றைக்கு இதன் பின்னணியில் அரசியல் இருக்கிறது. இதை அரசியலாக்குகிறார்கள் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசுக்கு சார்பான அரசியல்வாதிகளை பார்த்து நான் கேட்கிறேன், இது அரசியல் அல்லாமல், அரசியல் பின்புலம் அல்லாமல் வேறு எந்த வகையில் இந்த பிரச்சனை ஏழு ஆண்டுகளா தொடர்ந்துகிட்டே இருக்கு?
ஒரு பெண்மணி புகார் கொடுக்கிறா, என்ன நட்பு வட்டத்தில் முகநூல்ல இணைத்து அதன் மூலம் என்னை அழைத்து சென்ற ரிஷிவந்தன் சொல்லக்கூடிய ஒருவன் காரிலே வைத்து அவன் நண்பர்களோடு சேர்ந்து என்னை நாசம் செய்ய முயற்சித்தான். நான் கதறி கத்தினேன், என்னை இறக்கி விட்டு விட்டு போய்விட்டார்கள், என்னுடைய நகையை பறித்துக் கொண்டார்கள் என்ற செய்தியை புகாரா கொண்டு கொடுக்கிற அந்த பெண்ணுடைய பெயரை மறைக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ் பி பாண்டியராஜன் அந்த பெண்ணுடைய பெயரை முதல்ல சொல்றார், பெண்ணுடைய முகவரியை சொல்கிறார். எப்படி சொல்ல போச்சு? ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு இது தெரியாதா? ஒரு மாவட்ட எஸ்பியா இருக்கிற நீ, நீ மாவட்ட எஸ்பியா இல்ல மாடு மேய்க்க வந்தியா? மானங்கட்டவர்களை, ஒரு பெண்ணு ஒரு புகாரை கொடுக்கிறா, இதை பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இதுக்கு அரசியல் பின்புலம் இருந்த காரணத்தால் தானே பெயரை சொல்லி அவன் அண்ணங்காரனை போய் எடுத்துட்டு போய் அடிக்கிறானுங்க, மிரட்டுறான். இந்த பார் நாகராஜ் என்கின்ற அந்த வெறி நாய் அடித்ததற்கு பின்னால் இந்த ரிசீவ் வந்த அவருடைய நண்பர்கள் கூட்டத்தை இவர்கள் என்ன செய்யறாங்க? ரிசீவந்துக்கு எதிராக இருந்த இந்த பெண்ணினுடைய அண்ணன் நண்பர்கள் மட்டும் போய் அடிச்சு அவனிடத்துல செல்போனை பறிச்சு, செல்போன்ல பார்க்கும்போது எல்லாம் விலை உயர்ந்த செல்போன்கள், அதுல தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள். இல்லைன்னா எப்படி இது போலீஸ் கண்டுபிடிச்சிச்சா? காவல்துறையா கண்டுபிடிச்சிச்சு? இதை இதை கண்டுபிடித்தது அந்த பெண்ணினுடைய அண்ணனும் அவருடைய நண்பர்களும். அவர்களை மிரட்ட போய் அடிக்க போய் அதை கேள்விப்பட்ட அந்த நண்பர்களும் அந்த பெண்ணுடைய அண்ணனும் சேர்ந்து போய் இந்த ரிசீவ் வந்து எவனை பிடிச்சி சம சாத்து சாத்தி அவங்ககிட்ட அந்த செல்போனை பறிச்சு பாக்குறானுங்க. அதுல கொடூரமான வீடியோக்கள். என்ன நடந்துகிட்டு இருக்கு? நிர்மலா தேவி வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த நிர்மலா தேவிக்கும் இந்த பிரச்சனைக்கும் தொடர்பு இருக்கின்ற நான் நிர்மலா தேவி எதை செய்ததோ அதைத்தான் இந்த கூட்டமும் செய்தது. நிர்மலா தேவி யாருக்கெல்லாம் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பெண்களை சப்ளை செய்வதற்காக வேண்டி ஒரு சில வேலைகளை செய்து சிறைக்கு போனாரோ அது வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எட்டு மாத காலம் சிறையில் அந்த பெண்ணை அடைத்து வைத்து இன்றைக்கு வந்து மீடியாக்களை சந்திச்ச கூடாதுன்ற நிலையில இருக்க வைக்கப்பட்டிருக்கிறதோ, இதே வேலையைத்தான் இந்த குரூப், இந்த பார் நாகராஜன் உள்ளிட்டவர்கள், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த கூட்டம், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாலு பேரு, இவெல்லாம் எதுக்கு செய்யறான்னு சொன்னா, இவன் மட்டுமல்ல, எவன்லாம் அரசியல் அதிகாரத்தில் உட்கார்ந்து பண மதிப்புல வாழ்ந்துட்டு இருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த கல்லூரி மாணவிகளை இணக்கமாக வரக்கூடியவர்களை கொண்டு போய் கொடுத்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடைவதற்காகத்தானே இதெல்லாம் நடக்குது.
இவன் மட்டுமா? இந்த ஒரு சின்ன குழு மட்டுமா ஆயிரக்கண நூற்று இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை இந்த நாசம் பண்றான்? எதுக்காக தேடி தேடி அலையிறான்? எதுக்காக வேண்டி பேஸ்புக் வலைத்தளங்களை இதுக்கு பயன்படுத்துறான்? இதுக்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள் இருக்கிறார்கள். எப்படி நிர்மலா தேவி வழக்கின் பின்னணியில் புள்ளிகள் இருக்கிறார்கள் என்று மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்ததோ அதே போன்று இதற்கு பின்னாலும் அரசியல் புள்ளிகள் இருக்கிறார்கள். அப்ப அரசியல் புள்ளிகள் இருக்கும்போதுதான் இதை என்ன செய்யறான், மொத்தமா மூடுறதுக்கு எஸ்பி உடனே முன் வர்றார். பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, பெண்ணுடைய பெயரை வெளியே சொல்றாரு. இந்த நாலு பேரை தவிர வேற யாருமே இந்த வழக்கில் இல்ல. அரசியல் புள்ளிக்கெல்லாம் இந்த தொடர்பே இல்லை, அரசியலுடைய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த தொடர்பே இல்லை. ஏன் இந்த பதட்டம்? எதற்காக இந்த பதட்டம்? இப்படி எல்லாத்துக்கும் சொல்லுவியா? எல்லா வழக்கிலும் இது போன்று வந்து ஒரு தீர்ப்பை ஒரு எஸ்பியால சொல்ல முடியுமா? ஏன் சொல்றேன்னு சொன்னா உனக்கு பின்னால மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் பின்புலம் படைத்தவர்கள் இருக்கிற காரணத்தால உன்னை காப்பாத்திடுவாங்க. நீ சாதாரணமா இருந்தா கூட உன்னை இன்னைக்கு டிஎஸ்பியா இருந்த எஸ்பி ஆக்கின மாதிரி உன்னை டிஐஜி ஆகும், ஐஜி ஆகும், ஏன் டிஜிபிக்காக கூட ஆக்குவதற்கு அரசியல் பின்புலம் இருக்கிற காரணத்தால் தான் நீ நீ தீர்ப்பு சொல்ற. அப்ப இது அரசியல் ஆகாமல் என்ன செய்யும்? அரசியல் ஆகாமல் என்ன செய்யும்? இப்ப உடனே குண்டாசுல தூக்கி நாலு பேரை போட்டு, எதுக்காக குண்டாசுல போடுற? இந்த வழக்கை பற்றி யாரும் பேசக்கூடாது, பிடிச்சவங்களை குண்டாசுல போட்டாச்சு, மக்கள் அமைதியாகணும். மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்கிறான், பழைய மாதிரிலாம் இல்ல. இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இன்றைக்கு மிக தெளிவாக இன்றைக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறது. குண்டா குண்டாச போட்டு முடிச்சிட்டா அதோட வழக்கை பற்றி பேசுவது நின்றுவிடும் என்று குண்டாச போட்டான். அப்பதான் இன்னும் கிளர்ச்சி உண்டாக்குச்சு, இன்னும் போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பித்தது. இன்றைக்கு நாடு முழுக்க தொடர்ந்து போராட்டங்கள், எல்லா கல்லூரிகளிலும் மாணவிகள் மாணவர்கள் கிளர்ந்து எழுந்து வெளியே வந்துட்டான். அரசியல் கட்சிகள் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியை போன்று பல்வேறு கட்சிகள் இன்றைக்கு களத்தில் வந்து போராடுகிறது. ஏன்னு சொன்னா இது எல்லார் குடும்பத்து பிரச்சனை. எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள், கல்லூரிக்கு போகிறார்கள். எப்படி பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பதைக்குது. ரெண்டு பெண்களுடைய காணொளிகளை இந்த நேரத்தில் நான் பேசி ஆகணும். ஒரு பெண்ணு அரபு தேசத்திலிருந்து, நான் அரபு நாட்டிலிருந்து பேசுறேன், இங்கெல்லாம் இப்படியெல்லாம் யாரோட எந்த பெண்ணையாவது செய்தால் இழுத்து வச்சு அறுத்து இருப்பாங்க அப்படின்னு அந்த பெண்ணு சொல்லுது. இங்க அவர் பண்ண வீட்டு பையன், பெரிய ஆளு வீட்டு புள்ள, இப்படிலாம் இங்க யாரும் பேச முடியாது, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இதான் தண்டனை இங்க அப்படின்னு சொல்லுது. அறுக்கிறது இல்லை இஸ்லாமிய தண்டனை. திருமணம் ஆனவர்களாக இருந்து விபச்சாரம் செய்தால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை பொதுமக்கள் மத்தியில.
திருமணம் செய்யாதவர்கள் விபச்சாரம் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன நூறு கசையடி. இதுதான் இஸ்லாமிய தண்டனை. ஆக உடனடியாக தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், சாட்சிகளை விசாரித்து. அதனால அங்க பெண்கள் பாதுகாப்போடு இருக்கிறார்கள் என்று ஒரு பெண்ணே முன் வந்து ஒரு வீடியோல சொல்லுது. இந்தியாவில் என்னங்க, நம்ம நாட்டில் என்னங்க இப்படி இருக்கு, இப்படி தப்பிக்கிறார்கள் இவர்கள், இன்னும் அநியாயம் பண்றான். எங்க நாட்டுல, அரபு நாட்டுல, நான் இருக்கிற நாட்டுல இப்படி பெண்கள் பாதுகாப்போட நைட்ல எந்த நேரத்துல வேணாலும் போலாம், யாரும் கிட்ட வரமாட்டான் அப்படின்னு சொல்லுது. இதனுடைய பின்னணியை அரசுகள் புரிய வேண்டும். இன்னொரு பெண்ணு, தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணு, எப்பா கவர்மெண்ட் அப்படின்னு தொடங்குது. எப்பா கவர்மெண்ட் இந்த குழந்தை திருமணத்தை அனுமதிச்சிருங்கப்பா, பதினெட்டு வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறீங்க, எங்க பிள்ளைங்களை கல்லூரிக்கு அனுப்பி விட்டா இது மாதிரி நாசகார நாய் வெறி நாய்கிட்ட மாட்டி என் பிள்ளைங்க நாசமா போகுது, யார் கையெல்லாம் புடிச்சு கொடுத்துருவோம், அவன் படிக்க வச்சுக்கிட்ட மேற்கொண்டு, எப்பா கவர்மெண்ட் இந்த குழந்தை திருமணத்தை செய்யறதை அனுமதிச்சிருங்கப்பான்னு. குழந்தை திருமணம் அல்ல அது. குழந்தை திருமணம் என்று ஒன்று இருந்தது. அது ரெண்டு வயசுல கல்யாணம் பண்ணுவான். ரெண்டு வயசு பொண்ணுக்கும் ரெண்டு வயசு பையனுக்கும் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அது பார்ப்பனிய கோட்பாடு. அது இல்ல, வயதுக்கு வந்த பிறகு திருமணம் செய்யக்கூடியது. இந்த நிர்பயா வழக்குல அந்த நிர்பயாவை சிதைத்தவன் யாரு? பதினேழு வயசு கூட பூர்த்தி ஆகாத ஒரு சின்ன பையன். இவன் சிறுவன். இந்திய அரசியல் சாசன சட்ட கணக்குல யார் இவன்? சின்ன பையன், சிறுவர் தான் இவரு. இவர் பண்ண அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அங்க இருந்த பெரியவர்கள்லாம் விட இந்த பெண்ணை, அந்த நிர்பயாவை சீரழித்து அவருடைய பெண் உறுப்பை சிதைத்து அவருடைய பெண் உறுப்பில கம்பியை செருகின கொடுமைக்காரன் இந்த சிறுவன். அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்ப தண்டனை சட்டத்து பிரகாரம்? அப்ப இந்த சட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த காமத்தை பற்றி, இந்த பெண் ஆண் உறவுகளை பற்றி ஒரு புரிதல் இல்லாத சட்டமாக இருக்கிற காரணத்தால இவெல்லாம் தப்பிச்சு போறான். சர்வ சாதாரணமாக இது நடக்குது. அப்ப நாம நாம சொல்றது, நாம் என்ன சொல்றோம்? வயதுக்கு வந்துட்டாங்க, அதற்கான முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க சொன்னா அவன் ஆணு இவன் பெண்ணு அப்படிதான் பார்க்கணும். அவர்களை சிறுவர்களாக பார்க்க கூடாது என்று சொல்கிறோம். திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா செய்து வைங்க. கண்டிப்பாக வயசுக்கு வந்தோடனே பதிமூணு வயசுல பதினாலு வயசு திருமணம் செய்யுங்கன்னு சொல்லல. ஆனால் பதினைந்து வயசுல பதினாறு வயசுல திருமணம் செய்த தடுக்காதீங்க. வாய்ப்பு இருந்தால் செய்து கொள்ளட்டும் என்று தான் நம்முடைய நிலைப்பாடு. இன்றைக்கு என்ன ஆச்சு? ஒரு தாய் கதறா, எப்பா கவர்மெண்ட் இதை அனுமதிச்சிருங்கப்பான்னு சொல்றான். அப்ப என்ன நிலைன்னு சொன்னா, படைச்ச இறைவனுக்கு தெரியும் படைப்புகளுடைய குணாதிசயங்கள், அவருடைய சூழல்கள், பலம் பலகீனம் என்னன்னு தெரியும். அதனாலதான் இந்த இந்த சட்டங்கள்லாம் இஸ்லாத்துல அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு. அடிப்படையில் ஒரு பிரச்சனை கேட்கிறோம், இதுக்கு பின்னால மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது, மிகப்பெரிய சதிகள் இருக்கிறது, இதை கண்டுபிடிக்கணும். பொள்ளாச்சி ஜெயராமன் துடிக்கிறார், என்னுடைய மகனுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, அரசியல் சதி நடக்கிறது, என்னை வீழ்த்துவதற்காக இப்படி செய்யறாங்கன்னு சொல்றாங்க. கடந்த வருடம் அவினாசி ரோட்ல நாலு பெண் பிள்ளைகளோட இவருடைய பிள்ளை போறார். பெண் தோழிகளோட போய் விபத்து நடந்து அந்த விபத்துல ஒரு பெண் அந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்து போகுது.
இப்படித்தான் ஒரு அரசியல்வாதியினுடைய பிள்ளையினுடைய நிலை. நாலு பெண் தோழிகளோட போறார். இதை பற்றி விசாரிக்கணும். சிபிஐ கிட்ட கொடுத்திருக்கீங்கல்ல, இதை பற்றி விசாரிக்கணும். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவனால இவ்வளவு தைரியமா போக முடியாது. காவல்துறையா கோர்ட்டா பார் நாகராஜன்றவன் இவன் அண்ணன் அடிக்கிறான், வழக்கு போட்டு உள்ள போச்சு. எவ்வளவு பெரிய சீரியஸான மேட்ரு பிரச்சனை இது. கொஞ்சம் கொஞ்சம் ஆதாரத்தை கொண்டாந்து கொடுத்திருக்கிறான். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் காணொலிகள் கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்டது. இவன் எப்படி வெளியே வரான்? வெளியே வர்றதுக்கு அரசு ஒத்துழைப்பு இல்லாத எப்படி வர முடியும்? நீ நானும் எதனா வழக்குல போனோம்னா போய் வருது போலீஸ்காரரும் அரசு தரப்பு வழக்கறிஞர் முதல்ல சொல்லுவார், அப்ஜெக்ஷன் ஆனர், இதை நாங்க வெளியே விட முடியாது, வெளியே விட்டா சட்டம் ஒழுங்கு பாதிச்சிரும், சாட்சியை கலைச்சிருவாரு, எனவே இவர்களுக்கு ஜாமீன் மறுக்கிறோம், இவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று நீதிபதி சொல்லுவார் அரசு வழக்கறிஞர். இதுல என்னாச்சு? பார் நாகராஜனை வெளியே விடுறதுக்கு அரசு வழக்கறிஞர் அப்ஜெக்ஷன் சொல்லல, எதிர்ப்பு காட்டல, அனுமதி கொடுக்கிறார், வெளியே வந்துட்டான் பார் நாகராஜன். மூணே நாள்ல வெளியே வரான். அப்ப இதுக்கு பின்னால அரசியல் இருக்கா இல்லையா? அப்ப அரசியல் இருப்பதால் தான் இன்றைக்கு மக்கள் கொந்தளிக்கிறான், எல்லா மக்களும் தெருவில் இறங்கி போராடுறான். அப்ப இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நீங்க நன்றாக தெரிந்து கொண்ட ஒரு விஷயம்தான், இன்றைக்கு அரசியல் சக்திகளுக்கு பின்னால தலைவர்கள் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய ஒரு சிலரை குளிர் வைக்கிறதுக்கு சாதாரண குடும்பத்து பெண்களையும் இப்படி நாசம் செய்யக்கூடிய கூட்டங்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு கூட்டம் தான் இன்றைக்கு பொள்ளாச்சியில் சிக்கியிருக்க கூட்டம். இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லா சதிகளையும் வெளியே கொண்டு வரணும். இந்த செய்தியை வெளியே சொன்ன ஒரு காரணத்திற்காக, ஊடகங்களை சொன்னதற்காக நக்கீரன் கோபால் மீது இன்றைக்கு வழக்கு சம்மன் கொடுத்து விசாரணை கூப்பிடுறான். நியாய பிரகாரம் இந்த பெண்களை பாதுகாப்பதற்காக வேண்டி துணிச்சலாக வெளியே வந்த நக்கீரன் கோபாலை கூப்பிட்டு விருது கொடுத்து பாராட்டடா அந்த நாட்டுல பாராட்டணும். ஆனா என்ன செய்யற? சம்மன் கொடுத்து மிரட்டுற, இந்த செய்தியெல்லாம் வெளியே எப்படி கொண்டு வரேன்னு சொல்லி. இது என்ன இது? பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய வன்முறை இல்லையா இது? இதை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நக்கீரன் கோபால் மீது போடப்பட்டிருக்கூடிய வழக்கை திரும்ப பெறணும், சம்மனை திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு சிபிஐ வழக்கு சாதாரணமா எல்லாரும் கேட்கறது, சாதாரண காவல்துறையில இருந்தா சிபிசிஐடி கொடுங்கன்னு கேட்போம், சிபிசிஐடியில இருந்தா சிபிஐக்கு கொடுங்கன்னு கேட்போம். இவன் உடனே சிபிஐ கொண்டு போயாச்சு. சிபிஐ வழக்குகள் இந்த நாட்டில் எப்படி இருந்துகிட்டு இருக்கு? சிபிஐ வழக்குகள் முறையாக இங்க விசாரிக்கப்படுகிறதா, தீர்ப்புகள் கிடைக்கிறதான்னு பார்த்தா டிஎஸ்பி விஷ்ணுபிரியா வழக்கு, அவர் எதற்காக இறந்தார், அவருடைய பின்புலத்தில் இருந்த அதிகாரிகள் யார், பிரச்சனை என்ன, போலீஸ் துறையால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சிபிஐ கிட்ட கொடுத்தா ஒண்ணு தூங்கிட்டு இருக்கு. குட்கா வழக்கு தூங்கிட்டு இருக்கு.
இப்படி பல வழக்குகள் தமிழ்நாட்டிலேயே தூங்குது, இந்திய அளவில் சொல்ல வேணாம். அப்ப நாம் என்ன கேட்கிறோம் சொன்னா, இது ஒவ்வொரு குடும்பத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே இந்தியாவுடைய மானம் உலகத்துல கப்ப மானம் கப்பலை ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு உலகத்திலேயே பெண்கள் வாழ தகுதியற்ற நாடு இந்தியான்னு சொல்லி உலக ஆய்வு நிறுவனங்களை காரி துப்பக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்தியா இந்தியாவுடைய நிலைமையை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாடு கொஞ்சம் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தோம், அதுலயும் இன்னைக்கு மண்ணை வாரி போட்டிருக்கானுங்க இந்த எடுபிடி பழனிசாமியினுடைய அரசால. இது போன்ற எடுபிடி அரசுகள் இன்னைக்கு சர்வ சாதாரணமா இருக்கா, எதுவும் பேச தயாரா இல்லை. ஏன்னா அவர்களுக்கு இதை பத்திலாம் கவலை இல்லை, கடந்து போயிடணும், எப்படியாவது பிரச்சனை முடிஞ்சா போதும். பிஜேபி இல கணேசன் கிட்ட கேட்கறாங்க, பொள்ளாச்சி சம்பவம் பத்தி என்ன சொல்றீங்க? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அதை பற்றி என்ன கேட்காதீங்க. ம் பிஜேபி இல கணேசன் பேசுற பேச்சா இது? பிஜேபி வகைராக்கள் இங்க பேசி நம்ம சகோதரர்கள் சொல்லி காட்டியதை போன்று ஒரே ஒரு முஸ்லீம் அதுல இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனை இதை காட்டிருப்பான், எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்ப நீ. ஆனால் இத்தனை குடும்பங்கள், இவர்களாம் இந்துக்கள் இல்லையா? இவர்களாம் இந்து சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் இல்லையா? நாசம் பண்ணிருக்கான். எவனா இருந்தாலும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றதுக்கு ஒரு துணிச்சல் உண்டா இந்த இல கணேசன் உள்ளிட்ட எச் ராஜாக்களுக்கு? ஏன் சொன்னா இதையும் மதவெறியோடு பார்க்கக்கூடிய குணாம்சம் பொருந்தியவர்கள். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி அப்படி அப்படி அல்ல. மனித சமூகத்திற்கு யாருக்கு துன்பம் ஏற்பட்டாலும் அவர்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய அமைப்பு மனிதநேய மக்கள் கட்சி. யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டோம். இதுலயே ஒரு முஸ்லீம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் தூக்கி போடு, அவனை கொடுத்து சிறையில போடு, உரிய தண்டனை வழங்கு, மரண தண்டனை கூட வழங்கு என்று கேட்கக்கூடிய துணிச்சலும் திராணியும் நீதியும் நேர்மையும் மனிதநேய மக்கள் கட்சி தமுமுகவுக்கு உண்டு. அதனால்தான் களத்தில் நின்றுகிட்டு இருக்கோம் நம்ம. இது ஒரு மிகப்பெரிய அநீதி. இன்னொரு பக்கத்துல சமூக வலைத்தளங்கள், ஒவ்வொரு செல்போன் இருக்குன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் செக்ஸ் படம் ஓடக்கூடிய ஒவ்வொரு தேட்டரை கையில வச்சுட்டு இருக்கான். ம் ஒரு ஒரு தேட்டரை வச்சிருக்கிறான் கையில. இதை தடை பண்றதுக்கு யோகிதை உண்டு அந்த அரசாங்கங்களுக்கு? இதை தடை பண்ணுங்கடா முதல்ல. ஒவ்வொரு செல்போன்லயும் காம வெறியை தூண்டக்கூடிய வக்க ஒவ்வொருத்தர் மனுஷனுக்குரிய வக்கரம் இருக்கும். வக்கர புத்தி இல்லாத மனிதர்களே இல்ல. அந்த வக்கர புத்திக்கு தீனி போடக்கூடிய கொடுமையை ஒவ்வொரு செல்போனும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த செல்போன்ல வரக்கூடிய அந்த சமூக வலைத்தளங்கள்ல இந்த வெப்சைட்டுகளை, செக்ஸ் வெப்சைட்டுகளை தடை செய்யாம அதெல்லாம் திறந்து விட்டா இந்த நாய்கள் இன்னும் வெறி பிடித்து அலையாம என்ன செய்யும்? வெறி பிடித்து அலையாம என்ன செய்யும்? அந்த வெறிகளை கட்டுப்படுத்தணும் சொன்னா இது போன்ற செக்ஸ் வலைத்தளங்களை, பாலியல் உணர்வை தூண்டக்கூடிய வலைத்தளங்களை இந்திய அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும். தமிழக அரசு அதுக்கு வலியுறுத்த வேண்டும். மனிதநேய மக்கள் கட்சியுடைய கோரிக்கை இது.
ஏன் சொன்னா தீமையை மேலோட்டமா பார்க்கக்கூடியவர்கள் அல்ல நாம். இதனுடைய வேர் என்ன, எங்க இருந்து கிளம்புது, அது எல்லாத்தையும் உற்று நோக்கக்கூடியவர்கள் என்ற காரணத்தால் இது போன்ற பாலியல் கொடுமைகளை, பாலியல் உணர்வுகளை, வெறியை தூண்டக்கூடிய இது போன்ற வெப்சைட்டுகளை உடனடியாக இந்திய அரசு தடை செய்ய வேண்டும் என்று கோருகிறோம். அதே போன்று இந்த வழக்கை, இந்த பிரச்சனையை விரைவு நீதிமன்றம் அமைக்கணும்ன்றோம். சாதாரண நீதிமன்றத்தில் இதை விசாரிக்க கூடாது. தனியாக இதற்கென்று நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டும். ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டும். விரைவாக இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட வேண்டும். விசாரித்து உடனடியாக நீதி பல வழங்கப்பட வேண்டும். ஏன்னா தாமதிக்கப்படக்கூடிய நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். இது இன்னும் இது போன்ற சிந்தனை கொண்ட காம வெறிநாய்களுக்கு இன்னும் வலுவூட்டக்கூடியதாக, அவர்களுக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக இந்த வழக்கினுடைய போக்கு அமைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் கேட்கிறோம். இதற்கு விரைவு நீதிமன்றம் அமையுங்கள். ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு கோர்ட், சிறப்பு நீதிமன்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த காம வெறி பிடித்த நாய்களை உடனடியாக தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு அனைத்து தரப்பிலும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இது எப்படி நடக்கும்? இதுக்கு பின்னால் அரசியல் புன்புலங்கள் இருக்க, எப்படி நடக்கும் சொன்னா நம்மை போன்று தெருவில் இறங்கி போராடினால் தான் கிடைக்குமே தவிர வேறு வழியே இல்லை. இதுக்கு போராட வேண்டும். இன்றைக்கு திரண்டிருக்கிறீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிரச்சனைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தோடு திரண்டிருக்கிறீர்கள், வந்திருக்கிறீர்கள். இந்த பணிகளுக்காக வேண்டிய எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நமக்கு நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே இதை போன்று இன்றைக்கு கல்லூரி மாணவிகள், மாணவர்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் ஒத்த கருத்தோடு இறங்கி களத்தில் நிற்கிறான், போராட்ட களத்தில் நிற்கிறான். தொடர்ந்து போராட வேண்டும். இந்த அநீதிக்கு எதிராக போராட வேண்டும். இந்த தீமைக்கு எதிராக போராட வேண்டும். இந்த தீமையை எதிர்ப்பதன் மூலமாகத்தான் நாம் அந்த தீமையில் வீழ்ந்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை நினைவில் நிறுத்தி தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த வழக்கை விரைந்து விசாரித்து தீர்ப்பு வழங்குங்கள். இதனுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் தண்டித்திடுங்கள். இது போன்ற நாய்கள் உருவாகாமல் தடுத்திடுங்கள் என்ற கோரிக்கை முன்வைத்து நிறைவு செய்கிறேன். வாகிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.